அன்பர்களே, நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு கருத்தரங்கா வச்சுக்கொள்ளுங்க. இதை நாம் எங்க இருக்கிறோன்ற எடுத்து காட்டுறேன். நான் நாம் என்ன செய்யணும் என்றதை எடுத்து காட்டுறேன். இங்கே பதினோரு ரூபா கொடுத்து எல்லாம் சேர்ந்தீங்க. எங்க போகுது அந்த பணம்? இங்கேதான். அந்த அதை யாருக்கும் எடுத்து போக போறதில்லை. அதையே வச்சுட்டு திருப்பி திருப்பி செய்யறாங்க. இன்னைக்கு உதா உதாரணம் வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு ரூபா நாம் கொடுக்குறோம் ஒருத்தர் ஒருத்தர். இன்னைக்கு ஒரு ஆள் ஒண்ணுக்கு என்ன செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் எனக்கு தெரியும். ஒரு ஆள் ஒண்ணுக்கு நூத்தி பத்து ரூபாய் செலவு, சாப்பாட்டு செலவு, அந்த பிரிண்டிங் செலவு உள்பட. ஒரு ஆள் ஒண்ணுக்கு இந்த நிறுவனம் இப்ப செய்யறாங்களே, அப்போ மொத்தத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் டெபிசிட். அந்த பத்தாயிரம் ரூபாயும் அன்பர்கள், உள்ளம் விரும்பிய அன்பர்கள், இது பரவணுன்ற நினைக்கக்கூடிய அன்பர்கள் அவங்க போட்டுக்கிட்டாங்க. அவங்க வந்து கணக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்லை. நான் சொல்றேன் இப்ப கணக்கை. நான் இந்த குண்டலினி யோகத்தை அப்ப ரெண்டே ரூபாய் தான் மெம்பர்ஷிப்பு. நான் அதை போய் வார வாரம், அதாவது வார வாரம் முதல்ல கொடுத்தேன். அப்புறம் மாதத்துக்கு மாதம் அந்த பௌர்ணமி காலத்துல போய் அவர்களுக்கெல்லாம் புதிய தீட்சை கொடுக்கறது, மேலே துரியம் கொடுக்கறது, இப்படியே செய்துட்டு வந்தேன். கடலூர்ல முதல் முதல் சங்கம் ஆரம்பிச்சேன். அதன் பிறகுதான் காரைக்காலில் இந்த இரண்டு இடங்களும் நல்லா வளர்ந்துட்டே வர்ற காலத்துல அங்கே ஒரு புரட்டு, இது யாரோ வர்றாங்க குண்டலினி யோகம்னு சொல்றான், இல்லை அதுல ஏதோ பணம் அடிச்சுட்டு போறதுக்கு சதி திட்டம் தான் இதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏதோ தெரிஞ்சவங்களெல்லாம் இதில் பயின்றவங்களாம் சொன்னாங்க, அப்படி ஒன்றும் இல்லைங்க, அது ஒன்றும் இல்லை, ரெண்டே ரூபா தான் நாங்கள் கொடுக்குறோம், அது கூட இங்கேயே செலவுக்கு தான் நாங்கள் வச்சுக்கிறோம், அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியும். ஆ போயா சோழியன் குடுமி சும்மா ஆடுமா ஆன்னு சொன்னான். இதே வார்த்தை நான் விடாததான் போய் என் என்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஏதோ ரொம்ப சொற்ப வருவாயை கூட வச்சுக்கிட்டு அந்த காலத்துல போயிடும். நிறைய வருவாய் வந்த போதும் அதையும் செலவு பண்ணேன். அப்படியெல்லாம் வளர்த்த சங்கம் தான் இது.